நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நான் கிரிவல பாதை
உங்கள் பேர் என்ன?
விஜயலட்சுமி.
நீங்கள் மாதாஜிக்கு என்ன பிரச்சனைக்காக சந்திக்க வந்திருக்கீங்க?
இங்கே என் குடும்பத்தில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
குடும்பத்தில் கோரிக்கை வச்சு.
நிம்மதி இல்லாமல் வாழ்க்கையே இல்லை எனக்கு. இருக்கலாமா சாவலாமா பிள்ளைங்களுக்கு எதனா போகலாமான்னு தான் வாழ்ந்து.
இப்போது நீங்கள் மாதாஜிகிட்ட வந்த பிறகு உங்கள் மனசு எப்படி இருக்குது? சாந்தமாக இருக்கா?
கொஞ்சம் அந்த திட்டின்னு இருக்கிறதுலாம் தெரியல, அந்த சிக்ஷையை மனசுல தான் கவலை இல்லை, அப்படியே பாரம் குறையிற மாதிரி இருக்குது.
எல்லாமே அவங்களே சொன்னாங்களா உங்கள் மனசில் இருக்கிறதெல்லாம்?
மாதாஜி எல்லாமே உங்கள் மனசில் இருக்கிறது எல்லாமே அவங்களே சொன்னாங்களா, இல்லை நீங்கள் சொன்ன பிறகு அவங்க சொன்னாங்களா?
அம்மாவும் சொன்னாங்க, நான் அது வரைக்கும் சொல்லலை. அப்புறம் நானும் சரி இதுதான் அது நானும் எடுத்து சொன்னேன்.
அப்படிங்களா?
அவங்களும் சொன்னாங்க, நானும் சொன்னேன்.
சரி, நீங்கள் மாதாஜிக்கு என்ன கருத்து சொல்ல விரும்புறீங்களோ ஒரு கருத்து சொல்லுங்கள்.
கருத்து எல்லாமே மனசுல பட்டதுன்னு சொல்றாங்க, நடக்கிறத பற்றியும் சொல்றாங்க.
கரெக்டாக சொல்கிறாங்களா?
ஆ, கரெக்டாக.
உங்கள் குலதெய்வம் நீங்கள் எங்கே வேண்டுதல் வச்சுருக்கீங்க எல்லாமே சொன்னாங்களா?
ஆ, சொல்லிக்கிறாங்க. ஆண்டவர் வேண்டியிருந்தோம், பொண்ணு பிறந்தா எடை காசு ஏதாவது போகிறோம், இன்னது வரைக்கும் எங்களால் போக முடியல.
அது மாதாஜியே சொன்னாங்களா இல்லை நீங்களா சொன்னீங்க?
அது அம்மாவே சொன்னாங்க, நான் சொல்லலை.
ம், சரி, நன்றி.
ஆ.